கடவுள் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இந்த ஆன்மீக கதைகளின் மூலமாக நாம் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஐயப்பன் என்கிற அப்பாவி இளைஞர் வாழ்ந்து வந்தார். பெற்றோரை சிறுவயதிலேயே இழந்தவர். திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்து வந்தார். தெய்வ பக்தி நிறைய உண்டு. எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதற்கு காரணம் இறைவன் அருள் என்று சொல்லக்கூடியவர். தன் பெற்றோர் விட்டு சென்ற சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து வந்தார். ஒரு முறை திடீரென்று வறட்சியான சூழ்நிலை உருவானது. மழை பொய்த்து போனதால் விவசாயம் பாதிக்கப்பட்டது. ஐயப்பன் மட்டுமின்றி அந்த ஊரில் உள்ள எல்லா விவசாயிகளுமே விவசாயம் செய்ய முடியாமல் தவித்தார்கள். நேராக கோவிலுக்கு போன ஐயப்பன் இறைவனிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டார். இறைவா, நாளைக்கு இந்த ஊரில் நல்ல மழை பெய்ய வேண்டும். இங்குள்ள விவசாயிகள் மனம் குளிர வேண்டும். அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என வேண்டிக் கொண்டார். சக விவசாயிகளிடம், நாளை கண்டிப்பாக மழை பெய்யும், நான் இறைவனிடம் வேண்டி இருக்கின்றேன் என்று கூறினார். அவரை மேலும் கீழும் ஒரு மாதிரியாக பார்த்தவர்கள், போடா பைத்தியக்காரா என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார்கள். மறுநாள் விடிந்தது. மழையை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தார் ஐயப்பன். வெயில் சுட்டெரித்து கொண்டிருந்த மதிய வேளையில் திடீர் வானவியல் மாற்றம் நிகழ்ந்தது. எங்கிருந்தோ திரண்டு வந்த கருமேகங்கள் கனமழையை அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு கொட்டி தீர்த்தன. வறண்டு போய் வானம் பார்த்து வாய் பிளந்து கிடந்த நிலங்கள் எல்லாம் ஆனந்த கண்ணீரில் கசிந்து உருகின. தண்ணீர் காணாமல் தவித்த மரம் செடி கொடிகள் சிலிர்த்து கொண்டு எட்டி பார்த்தது. ஐயப்பனுக்கு ஏகத்துக்கு ஒரு சந்தோஷம். தன்னுடைய வேண்டுதலை கேட்டுத்தான் எல்லாம் வல்ல இறைவன் அந்த மழையை பொழிய வைத்தார் என்று நம்பினார். ஐயப்பன் சொன்னபடியே மழை பெய்ததால் அந்த ஊர் விவசாயிகள் கொஞ்சம் மிரண்டுதான் போனார்கள். அவரது பக்தியை பாராட்டவும் செய்தார்கள். நாட்கள் நகர்ந்தன. அந்த ஆண்டுக்கான மழைக்காலம் துவங்கியது. வடகிழக்கு பருவக்காற்றும் வீச ஆரம்பித்தது. அவ்வப்போது மழை பெய்தது. ஒரு நாள் வானிலை ஆய்வு மையம் அதிர்ச்சியான செய்தி ஒன்றை வெளியிட்டது. இன்னும் ஒரு சில தினங்களில் கனமழை பெய்யும் என்று சொன்ன வானிலை ஆய்வு மையம் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட்டும் விடுத்தது. கூடவே சுமார் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்றும் வீசும் என்று எச்சரித்தது. கடவுள் பக்தி நிரம்பியிருந்த ஐயப்பன் கோவிலுக்கு வந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். இறைவா, கனமழை பெய்ய போகிறது என்று எச்சரித்து இருக்கிறீர்கள். மழையாலும் புயலாலும் எங்கள் யாருடைய உயிருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருகி வேண்டினார். எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரியே மழை பெய்ய ஆரம்பித்தது. முதலில் லேசாக ஆரம்பித்த மழை பிறகு கனமழையாக மாறியது. ஐயப்பன் வசித்து வந்த கிராமத்தை ஒட்டி காவிரி ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. கனமழை காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று எச்சரித்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆற்றின் கரையோரங்களில் வசித்த மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று தங்க வைத்தது. ஐயப்பன் ஊரில் உள்ளவர்களும் அரசாங்கத்தின் கோரிக்கையை ஏற்று மூட்டை முடிச்சுகளுடன் முகாம்களில் தஞ்சம் புகுந்தார்கள். ஒண்டிக்கட்டையான ஐயப்பன் முகாமுக்கு போக மறுத்தார். அவரது ஒரே ஒரு நண்பரான ராமையா அவரை பார்க்க வந்தார். டே ஐயப்பா, மழை பெருசா பெய்யுது. ஆத்து தண்ணி இந்த பக்கம் வந்தா நம்மளை எல்லாம் அடிச்சு கொண்டு போய்விடும்.
உயிர் மிஞ்சாது. நாமளும் ஊரை விட்டு வெளியேறி முகாமுக்கு போய்விடுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஐயப்பன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சும்மா இருடா, நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த கனமழையால எனக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்படியே பாதிப்பு வந்தாலும் அந்த கடவுள் என்னை நேரில் வந்து காப்பாற்றி விடுவார் அப்படின்னு ஐயப்பன் சொன்னார். இதை கேட்டு மிரண்டு போன ராமையா, டேய் என்னடா சொல்ற, கடவுள் வந்து காப்பாத்துவாரா? அவரெல்லாம் நேர்ல வரமாட்டாருடா. உனக்கு உதவி செய்ய அவர் முடிவு பண்ணினா என்ன மாதிரி ஆட்களைத்தான் அனுப்பி வைப்பார், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. ஓ, அப்படின்னா நீ கடவுள் அனுப்பி வச்ச ஆளா என்று கேட்டார் ஐயப்பன். நான் அப்படி சொல்ல வரலடா. வேற எப்படி சொல்ல வர? நீ கடவுள்கிட்ட சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும்டா. ஊர்ல உள்ள எல்லாருமே வீட்டை காலி பண்ணி போய் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த விவாதத்தை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். இப்போ என் கூட வந்துடுடா என்று கெஞ்சி கேட்டார் ராமையா. ஐயப்பன் மனம் மாறவில்லை. நான் இங்கேதான் இருப்பேன். எனக்கு ஒரு ஆபத்துனா அந்த கடவுளே என்னை தேடி வருவார். உனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லைன்னா போய்கிட்டே இரு, நான் இங்கிருந்து வரமாட்டேன் என்று உறுதியாக சொன்னார் ஐயப்பன். ராமையாவுக்கு ஐயப்பனை விட்டு விட்டு செல்ல மனம் வரவில்லை. அதனால் ஐயப்பன் வீட்டிலேயே ராமையா இருந்து விட்டார். சிறிது நேரத்தில் கனமழை கொட்ட ஆரம்பித்தது. ஐயப்பனின் கூரை வீடு ஒழுகியது. வீட்டுக்கு வெளியே ஒலிபெருக்கில் அரசாங்கத்தின் அறிவிப்பு சத்தம் கேட்டது. இந்த கிராமத்தில் உள்ள அனைவரும் வீட்டை காலி செய்து அருகில் உள்ள முகாமில் போய் தங்குங்கள். எப்போது வேண்டுமானாலும் ஆற்று வெள்ளம் ஊருக்குள் புகுந்து விடலாம் என்று எச்சரித்தது. உடனே ராமையா, டேய் கவர்மெண்டே சொல்லிடுச்சுடா, எப்படியும் ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடும், வாடா போயிடலாம் என்று ஐயப்பனை மறுபடியும் அழைத்து பார்த்தான். போடா பைத்தியக்காரா, கவர்மெண்ட் சொன்னா உடனே ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடுமா என்ன? போன முறை தேர்தல் வந்தப்போ சாராய கடைகளை எல்லாம் மூடிடுவோம், இனி சாராயமே நாட்டுல இருக்காதுன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை நிறைவேத்திட்டாங்களா என்ன? அவங்க சொல்றது எதுவும் நடக்காதுடா என்று சொன்னான் ஐயப்பன். சாராய விஷயம் வேற, இந்த மழை விஷயம் வேறடா. அதுக்கும் இதுக்கும் ஏண்டா முடிச்சு போடுற? விவாதம் பண்ணாம என்னோட வாடா என்று கெஞ்சி கேட்டார் ராமையா. திரும்ப திரும்ப ஐயப்பனை அழைத்து பார்த்தார் ராமையா. அவர் அங்கிருந்து நகர்ந்த பாடில்லை. அதனால் ஒரு முடிவுக்கு வந்தார் ராமையா. சரிடா, நண்பனாச்சே, பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நான் நினைச்சேன். ஆனா நீ கடவுளே உன்னை தேடி வருவார்னு சொல்லிட்ட. அவர் வர்ற வரைக்கும் நான் இங்கே இருக்க முடியாது. நான் இங்கிருந்து நேரா முகாமுக்கு போயிடுறேன். நீ வரணும்னா இப்பயே வந்துரு. இதுக்கு மேல நான் இங்கே உன்னை கூப்பிட வரமாட்டேன், பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமையாவும் அங்கிருந்து வெளியேறினார். சிறிது நேரத்தில் கனமழையின் வேகம் தீவிரமானது. இரவும் வந்துவிட்டது. அணையில் திறந்துவிட்ட தண்ணீரால் காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஐயப்பனின் ஊருக்குள் ஆற்று வெள்ளம் புகுந்தது. அவரது வீட்டுக்குள்ளும் தண்ணீர் வந்துவிட்டது. நேரம் போக போக தண்ணீரின் அளவு உயர்ந்து கொண்டே இருந்தது. கட்டிலுக்கு மேலே இறைவனை வேண்டியபடியே அமர்ந்திருந்தார் ஐயப்பன். வீட்டிற்கு வெளியே கனமழை பெய்யும் சத்தம் மட்டும் பெரிய இரைச்சலோடு கேட்டுக்கொண்டிருந்தது. புயல் காற்றும் வீச ஆரம்பித்தது.
அப்போது வீட்டிற்கு வெளியே திடீரென ஒலிபெருக்கியில் அழைக்கும் சத்தம் கேட்டது. வெள்ளத்தில் யாராவது சிக்கி இருக்கிறீர்களா என்று நோட்டமிட்ட அந்த படகு பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றி அழைத்துச் செல்ல வந்தது. வெள்ளத்துல யாராவது சிக்கி இருக்கீங்களா? யாராவது வீட்டுக்குள்ள இருந்தா உடனே வெளியே வாங்க, சத்தம் கொடுங்க, நாங்களே போட்ல அங்கே வரோம். நேரம் போக போக வெள்ளம் இன்னும் அதிகமாகிடும். வீட்டுக்குள்ள யாராவது இருந்தா தயவு செஞ்சு வெளியே வாங்க அப்படின்னு போட்டில் வந்தவர் டார்ச் லைட்டை அடித்து நோட்டமிட்டபடி அந்த இடத்தை கடந்து வந்தார். வீட்டுக்குள் இருந்த ஐயப்பனுக்கு அந்த சத்தம் நன்றாகவே கேட்டது. ஆனாலும் தன்னை காப்பாற்ற இறைவன் நேரில் வருவார் என்கிற நம்பிக்கையோடு வீட்டுக்குள்ளேயே இருந்து விட்டார். மழை நின்றபாடில்லை. கனமழையோடு சீறிக்கொண்டு வீசிய புயல் காற்றின் வேகமும் தீவிரம் அடைந்தது. அப்போது ஐயப்பன் வீட்டின் பரண் வரைக்கும் தண்ணீர் வந்துவிட்டது. பரண் மேலே ஏறி உட்கார்ந்திருந்த ஐயப்பன், இறைவா என்னை காப்பாற்ற வா, உனக்காக நான் இங்கே காத்து கொண்டிருக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் பரணை தாண்டியும் வெள்ளம் வந்துவிட்டது. அதற்கு மேலே வீட்டின் கூரை. வேறு வழியின்றி வீட்டின் கூரையை பீத்து கொண்டு வெளியே வந்தார். வெளியே பலத்த மழை, நாலா பக்கமும் கும் இருட்டு. அவ்வப்போது மின்னிய மின்னலின் வெளிச்சத்தை தவிர வேறு எந்த வெளிச்சமும் இல்லை. தலையில் கோணிப்பையை போர்த்தி கொண்டு குளிரில் நடுங்கியபடி இறைவா என்னை காப்பாற்ற வா என்று உதடுகளில் உச்சரித்துக் கொண்டிருந்தார் ஐயப்பன். அப்போது வானத்தில் திடீர் சத்தம். அங்கே பார்த்தார். ஹெலிகாப்டர் ஒன்று வந்து கொண்டிருந்தது. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை காப்பாற்ற அரசாங்கம் அனுப்பிய ஹெலிகாப்டர் அது. தாழ்வாக பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரில் இருந்து ஒலி ஒலிபெருக்கியில் ஒருவர் அறிவித்துக் கொண்டிருந்தார். வெள்ளத்தில் யாராவது சிக்கி இருக்கிறீர்களா? உங்களை காப்பாற்றத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் வெள்ளத்தில் சிக்கியிருந்தால் கைகளை உயர்த்து குரல் கொடுங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்றுகிறோம் என்று சொன்னார். அவர் சொன்னது ஐயப்பனுக்கு நன்றாகவே கேட்டது. அந்த நேரத்திலும் கடவுளிடம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார். இறைவன் அருளால் வீட்டின் கூரையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஐயப்பனுக்கு ஹெலிகாப்டரில் வந்தவர்கள் பார்த்து விட்டார்கள். அவர் வீட்டுக்கு மேலே உயரத்தில் பறந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டரில் இருந்து ஏணி கீழே இறக்கப்பட்டது. இந்த ஏணியை பிடித்து ஏறுங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்றி விடுகிறோம் என்று சொன்னார்கள். கைக்கு எட்டிய தூரத்தில் பாதுகாப்பு ஏணி இருந்தும் அதை பற்றவில்லை ஐயப்பன். என்னை காப்பாற்ற கடவுள் வருவார், நீங்கள் போகலாம் என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார். வந்தவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். இவர் ஏணியை தொட மறுத்துவிட்டார். நீ இப்படியே இருந்தால் ஆற்று வெள்ளத்தோடு போய்விடுவாய், இனிமேல் நாங்கள் இங்கே வரமாட்டோம், தயவு செய்து வந்து விடுப்பா என்று அவர்கள் இறுதியாக சொல்லி பார்த்தார்கள். என்னை காப்பாற்ற அந்த இறைவன் இங்கே வருவார், நான் அவரிடம் பேசிக்கொள்கிறேன், நீங்கள் போகலாம் என்று சொன்ன ஐயப்பன் இறைவனை நோக்கி கும்பிட ஆரம்பித்து விட்டார். சுத்த பைத்தியக்காரனா இருக்கானே என்று நினைத்து கொண்டு ஹெலிகாப்டரில் வந்தவர்கள் அந்த இடத்தை கடந்து விட்டார்கள். சிறிது நேரத்தில் வீட்டின் கூரையை மூழ்கடிக்கும் அளவுக்கு வெள்ளம் வந்தது. கூரையின் மீது நின்றிருந்த ஐயப்பன், இறைவா நீ எங்கே? என்னை காப்பாற்ற ஏன் இன்னும் வரவில்லை என்று கூறினார். அவரது கதறலை விட மழையின் அலறல் அதிகமாக இருந்தது. அதில் எளிதாக கரைந்து போனது ஐயப்பனின் குரல். அப்போது அந்த வெள்ளத்தில் அவர் தொட்டுவிடும் தூரத்தில் மரக்கட்டை ஒன்று மிதந்து வந்தது.
அதையும் அவர் எட்டி பிடிக்கவில்லை. இறைவன் நேரில் வருவார், தன்னை காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கையில் அதையும் விட்டுவிட்டார். கடைசியில் ஆற்று வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட ஐயப்பன் இறந்தே போனார். அவரை காப்பாற்ற அவர் எதிர்பார்த்து காத்திருந்த இறைவன் நேரே வரவில்லை. ஐயப்பன் ரொம்ப நல்லவர் இல்லையா? நேராக சொர்க்கம் போனார். கடவுள் முன்பு அவரை கொண்டு போய் நிறுத்தினார்கள். கடவுளை முதன் முதலாக நேரில் பார்த்த ஐயப்பனுக்கு அவர் மேல் கோபம் கோபமாய் வந்தது. இறைவா, நீங்கள் தானே என் உலகம் என்று வாழ்ந்தேன். நான் எவ்வளவோ அழைத்தும் கதறியும் நீங்கள் ஏன் என்னை காப்பாற்ற வரவில்லை? இறைவனை பார்த்து அப்படி ஒரு கேள்வியை கேட்டார். மகனே, எல்லா தவறையும் நீயே செய்துவிட்டு என் மேல் ஏன் அபாண்டமாக பழி போடுகிறாய்? உன்னை பார்க்கவும் உன்னை காப்பாற்றவும் நான்கு முறை நான் முயற்சி செய்தேனே, உன்னிடம் வா என்று கெஞ்சியும் பார்த்தேனே, நீதானே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டாய். தவறை நீ செய்துவிட்டு என் மீது ஏன் பழி போடுகிறாய்? இறைவன் இப்படி சொல்லவும் புரியாமல் தவிர்த்தார் ஐயப்பன். இறைவனே மறுபடியும் பேசினார். உன் முரட்டு பக்தி உன் புத்தியை வேலை செய்யாமல் செய்துவிட்டது போல. உன் நண்பன் ராமையா நேரில் வந்து இங்கிருந்து போய்விடலாம் என்று பலமுறை கெஞ்சினானே, அவனை உன்னிடம் அனுப்பி அப்படி பேச வைத்தது நான் தான். இரண்டாவது, மீட்பு படகில் ஒருவர் வந்தாரே, அவரை உன் வீட்டு வாசல் வரைக்கும் அழைத்து வந்ததும் நான் தான். மூன்றாவதாக ஒரு ஹெலிகாப்டர் வந்ததே, உன் வீட்டு பக்கம் அதை அனுப்பி வைத்ததும் நானேதான். கடைசியாக உன் பக்கம் ஒரு மரக்கட்டை மிதந்து வந்ததே, அதை அந்த பக்கம் வரச் செய்ததும் நானேதான். இப்படி உன்னை தேடி தேடி உன்னை காப்பாற்ற நான் பல முறை வந்த போதும் அதை வேண்டாம் என்று புறக்கணித்தது நீதான். அப்படி இருக்கும்போது நீ அழைத்தும் நான் வரவில்லை என்று சொல்வது எப்படி நியாயமாகும்? கடவுள் இப்படி சொல்ல தன்னுடைய முட்டாள்தனத்தை எண்ணி வெட்கி தலை குனிந்தார் அப்பாவி ஐயப்பன். கடவுளே, உன்னை நம்பித்தான் காரியத்துல இறங்குகிறேன் அப்படின்னு நாம சொல்லி நிறைய செயல்கள் செய்கிறோம். அதுல சில செயல்கள்ல வெற்றி கிடைக்கலாம், இன்னும் சில செயல்கள்ல அந்த வெற்றி கிடைக்காமலும் போகலாம். வெற்றி கிடைக்கும் போது அது இறைவனோட செயல்னு சந்தோஷப்படுறதும், வெற்றிகள் கிடைக்காத போது நாம் நம் நேரம் சரியில்லைன்னு சொல்றதும் இங்க இயல்பான ஒண்ணுதான். எது எப்படி இருந்தாலும் நமக்காக அந்த கடவுள் எல்லா நேரங்கள்லையும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கிறார். அதை நாம தான் புரிஞ்சுக்கிறது இல்ல. நாம கடவுளை உணர ஆரம்பிச்சுட்டா, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா தடுக்கி விழும் நேரத்தில் வரக்கூடிய தோல்வியையும் முறிச்சிட முடியும். அதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இறைபக்தி உள்ளவர்கள் யாரா இருந்தாலும் கடவுள் யாருக்கும் நேராக உதவி செய்ய வருவதில்லை. இறைவன் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர் நேராகத்தான் வர வேண்டும் என்று அர்த்தமில்லை. ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை உணராத நாம தான் இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதத்துல போய்கிட்டு இருக்கிறோம். இறைவன் கருணையே உருவானவர். அதனால இறைவனை நம்பினவர்களை யாரும் கைவிடுவதில்லை. அதை புரிஞ்சுக்கிட்டா எப்பவும் நமக்கு நல்லதுதான் நடக்கும். மீண்டும் வேறொரு ஆன்மீக கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.